நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும், எனது மாணவர்களுக்கும், எனது வாடிக்கையாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. திசாநாதன் நின்ற சாரநாதன் யோகம் தருவாரா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்து பேசுவோம். முக்கியமாக இந்த சமுதாயத்திலும் சரி, வீட்டிலும் சரி, நண்பர்கள் வட்டத்திலும் சரி, ஒரு மனிதன் ஒரு நல்ல பெயரோடு ஒரு சமூக அந்தஸ்தோடு வாழ்வதற்கு பொருளாதாரம் அவசியம், பணம் அவசியம். அந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு பெறுவதற்கு தொழில் அவசியம். ஒரு ஜாதகன் உத்தியோகம் பார்த்தோ சுயதொழில் செய்தோ பொருளாதாரத்தை ஈட்டினால் மட்டுமே சமுதாயத்தில் ஒரு நிரந்தரமான நிலையான அந்தஸ்தை பெற முடியும். அதற்கு ஒருவர் ஜாதகத்தில் பத்தாம் இடம் பலமாக இருக்க வேண்டும், பத்தாம் அதிபதி பலமாக இருக்க வேண்டும், பத்தாம் வீட்டுக்குரிய காரகிரகம் பலமாக இருக்க வேண்டும். இப்படி அமைந்துவிட்டால் அந்த ஜாதகன் தொழில் மூலம் ஒரு பெரும் வெற்றியை, பெரும் லாபத்தை பெற்று சமூக அந்தஸ்தோடு வாழ முடியும். அதே நேரத்தில் பத்தாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் பலமிழந்து காணப்பட்டால் அந்த ஜாதகன் தொழில் மூலம் பெரும் நஷ்டத்தையும் பெரும் விரயத்தையும் பெரும் கஷ்டத்தையும் அனுபவிக்க நேரிடும். அடியனுக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டது. ஒரு ஜாதகத்தில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் சுயதொழில் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் கூட்டுத்தொழில் செய்யக்கூடாது, மீறி செய்தால் தொழில் மூலம் அவமானம், வழக்கு, கடன், அதன் மூலம் பொருள் விரயம், சொத்து விரயம் ஏற்படும் என்று ஆணித்தரமாக சொன்னோம். கேட்டார்கள், கடைபிடிக்கவில்லை, செய்தார்கள், தோற்றார்கள் என்று சொத்து குறைந்தது, பூர்வீகம் கரைந்தது.
அந்த உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பதினொன்று ஐம்பத்தொம்போது ஏஎம். பிறந்த மாவட்டம் கரூர் மாவட்டம். இந்த ஜாதகர் வந்து நட்சத்திரம் பார்த்தா பூரட்ட நட்சத்திரம், நான்காம் பாதம், ராசி மீன ராசி, லக்கணம் கடகலக்கணம். இவர் பிறக்கும்போது குரு தசை மூணு வருஷம் பத்து மாதம் பதினோரு நாள், சனி திசை பத்தொம்பது வருஷம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சனி திசை. என்கிட்ட புதன் திசை சந்திக்கிறாங்க. அடியேன்னு சொன்னது புதன் மகா திசை உங்களுக்கு திருமணத்தை கொடுக்கும், குழந்தையை கொடுக்கும், அடிமை தொழில் தான் செய்ய வேண்டும். நீங்கள் சுயதொழிலுக்கு முடிவெடுக்க வேண்டாம், முயற்சி எடுக்க வேண்டாம், ஈடுபட வேண்டாம். அதனால் பாதிப்பு உண்டு, நஷ்டம் உண்டு, அதன் மூலம் கஷ்டம் உண்டு என்று சொன்னோம். கேட்டார்கள், ஆனால் கடைபிடிக்கவில்லை. வேறு சில ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகம் பலமான ஜாதகம், உங்களுக்கு சிறப்பாக செய்யலாம் என்று சொன்னார்கள். செய்தார்கள், இருக்கட்டும். இப்போ இந்த கட்டத்தை முழுசும் தெரிஞ்சு ஸ்க்ரீனில் பாருங்கள். கடகலக்கணம், லக்கணத்தில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில், அதாவது லக்கணம் கடகலக்கணம், லக்கணத்துக்கு நான்கில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில் செவ்வாய் கேது, லக்கணத்துக்கு ஆறில் குரு பகவான், லக்கணத்துக்கு ஒம்போதில் சந்திரன், லக்கணத்துக்கு பத்தாம் சூரிய சிம்மத்தில் ச மேசத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் ராகு. இவர் பிறக்கும்போது குரு தசை மூணு பத்து, சனி தசை பத்தாம் முடிஞ்சு புதன் தசை முடிஞ்சு கேது ஆரம்பம். புதன் திசையில் மட்டும் அந்த பாதியில் வந்தாங்க, ஒரு நாலஞ்சு வருஷம் நிறுத்தி வந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. இது ஜாதகம் பார்த்துக்குங்க. அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா தலைப்பே பாருங்கள், திசாநாதன் சாரநாதன் யோகம் தருவார்னு கேள்வி விட்டுருக்கிறோம். எந்த ஒரு திசை நடந்தாலும் அந்த திசை யாருன்னு பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகம் பாருங்கள், லக்கணம் கடக லக்கணத்துக்கு மூன்று பன்னெண்டு கூடிய புதன் திசை, பன்னெண்டாம் திசை பத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த பத்தாம் வீட்டை லக்கணத்துக்கு அஷ்டமாய் சனி பகவான் பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. லக்கணத்துக்கு பத்தாம் வீட்டை குரு பகவான் ஐந்தாம் முறையாக பார்க்குறார். கடகலக்கணத்துக்கு அஷ்டமாதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டையும், கடகலக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆறாம் அதிபத்தியம் பெற்று ஐந்தாம் முறையாக குரு பகவானும், லக்கணத்துக்கு பன்னெண்டாம் என்று விரையாதி சொல்லக்கூடிய கிரகம் புதன் அவர் போய் பத்தில் அமர்ந்து திசை நடந்தால், ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம் பலம் இழக்கக்கூடாது. பலம் இழக்கக்கூடாது. பலம் இழக்கக்கூடாதுன்னா பத்தாம் இடத்துல ஜென்மச்சத்துரு அமரக்கூடாது. முதல் பாயிண்ட். இவர் பாருங்கள், சூரியன் சுக்கிரன் ஜென்மச்சத்துரு பத்தில் உட்காந்துருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, லக்கணத்துக்கு அசுபாதிபத்தி பெற்ற கிரகம் பத்தாம் இடத்தை பார்க்கக்கூடாது. இப்போ கடகக்கணத்துக்கு எட்டு கூடிய சனி நாலில் உச்சம் பெற்று பார்த்துட்ருக்காரு. கடகக்கணத்துக்கு ஆறு கூடிய குரு ஆறில் ஆட்சி பெற்று பார்த்துட்ருக்காரு. அப்போ ஆறாம் இடம் கடன் வழக்கு, எட்டாம் இடம் அவமானம், பன்னெண்டாம் இடம் விரயம். அப்போ பத்தாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு பெற்றுவிட்டால், பத்தாம் அதிபதி பலம் இழந்து விட்டால் அந்த ஜாதகர் சுயதொழில் செய்ய போகக்கூடாது. போனால் வெற்றியை தழுவ முடியாது, மாறாக தோல்வியை தழுவ வேண்டும், நஷ்டத்தை சந்திக்க வேண்டும். இவருக்கு அதே சூழ்நிலை ஏற்பட்டது. பத்தாம் இடம் பாதிக்கப்பட்டது. இன்னொன்று கேள்வி வரும். பத் அதாவது ஒரு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி தன் வீட்டுக்கு, எந்த ஒரு ஜாதகத்திலுமே இந்த லக்கணத்துக்கு அசுபாதிபதி பெற்ற கிரகங்கள்லாம் போய் பத்தாம் இடத்தை டச்சு தொடர்பு இருந்து பத்தாம் அதிபதி தன் வீட்டுக்கு எட்டில் மறைந்து விட்டால் அந்த ஜாதகர் தொழில் ஜெயிக்கவே முடியாது. ஒன்று. ரெண்டாவது பாருங்கள், திசாநாதன் சாரநாதன். இந்த ஜாதகத்துக்கு வந்து போந்தசை புதன் வந்து அசுபதி ரெண்டாம் பாதத்தில் ரெண்டு அசுபதி ரெண்டாம் சாத்து அசுபதி ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். அசுபதிக்குரிய கிரகம் கேது. கேது பாருங்கள், திசாநாதனுக்கு எட்டில் மறைவு. திசாநாதனுக்கு எட்டில் மறைவு. எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகம் திசை நடந்தாலும் தொழில் பாதிக்கும், ஐந்தாம் இடத்தில் சாரம் திசை நடந்தாலும் தொழில் பாதிக்கும். ஏன்னா ஐந்தாம் இடங்கிறது பத்தாம் இடத்துக்கு எட்டு. பத்தாம் இடத்தை தடை செய்வதற்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிகாரம் உண்டு. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடத்தை, பத்தாம் இடத்தோட வளர்ச்சியை, பத்தாம் இடத்துக்குரிய முன்னேற்றத்தை தடுப்பதற்கு, தடை செய்வதற்கு ஐந்தாம் இடத்தில் உள்ள கிரகத்திற்கு அதிகாரம் உண்டு. அதே நேரத்தில் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதி ஐந்தில் அமர்ந்தாலும் தொழில் தடை ஏற்படும். அதே மாதிரி பத்தாம் வீட்டில் உள்ளவர் உள்ளவர் திசையில் பத்தாம் இடத்து சார சா பத்தாம் அதிபதி நின்ற பத்தில் உள்ள கிரகத்துடைய திசை நடக்கும்போது அவருடைய சாரநாதன் அஞ்சில் இருந்தாலும் கண்டிப்பாக யோகத்தை தரமாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. எந்த ஒரு ஜாதகத்திலுமே திசாநாதனுக்கு சாரம் கொடுத்தவர் திசாநாதனுக்கு மறையக்கூடாது. முதல் பாயிண்ட். திசாநாதன் யாராக இருக்கட்டும், அவர் யோகராக இருக்கட்டும், சுபராக இருக்கட்டும், பாவராக இருக்கட்டும், மாரகராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் திசாநாதனுக்கு சாரம் தந்தவர் திசாநாதனுக்கு ஆறாம் வீட்டிலோ திசாநாதனுக்கு எட்டாம் வீட்டில் அமர்ந்தால் திசை பலன் தராது. ஒன்று. அதே நேரத்தில் லக்கணத்துக்கு பத்தாம் அதிபதியோட அவர் சம்மந்தப்பட்டார்னா பத்தாம் இடத்தை ஆஃப் பண்ணிடும். இந்த ஜாதகருக்கு சுயதொழில் வேண்டாம் என்று சொன்னதற்கு காரணம் லக்கணாதிபதிக்கும் பத்தாம் அதிபதிக்கும் தொடர்பு இல்லை.
லக்கணாதிபதி ஒன்பதில் இருக்கிறாரு, பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். இருவருக்கும் தொடர்பில்லை. ஆதலினால் சுயதொழில் வேண்டாம் என்ற ஒரு கருத்தை ஆணித்தரமாக சொன்னோம். ஒன்று. இரண்டாவது, லக்கணாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பில்லை. ஒன்று என்பது லக்கணம் ஜாதகன், ஏழு என்பது கூட்டாளி. ஒரு ஜாதகனுக்கு லக்கணாதிபதியும் ஏழாவது தொடர்பு தொடர்பு இல்லை என்றால் கூட்டுத்தொழில் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் லக்கணாதிபதி லக்கணத்துக்கு ஏழாம் இட தொடர்பு வேணும். வார்த்தை கவனிங்க, லக்கணாதிபதிக்கு ஏழாம் இட தொடர்பு வேண்டும், ஏழாம் அதிபதிக்கு லக்கண தொடர்பு வேண்டும். அப்படி இல்லை என்றாலும் அவர்கள் கூட்டுத்தொழில் செய்யக்கூடாது. ஒன்று ஏழு இருவரும் எந்த விதத்திலாவது தொடர்பு பெற்றிருந்தால் கண்டிப்பாக கூட்டுத்தொழில் செய்யலாம், குற்றம் வராது. ஒருவருக்கொருவர் ஆறெட்டாக இருந்தாலும் ஒருவர் அக்கறம் பெற்றாலும் தொடர்பு இல்லை என்றாலும் கூட்டுத்தொழில் கொடிகட்டி பறக்க முடியாது. இது நிச்சயமான சத்தியமான உண்மை. ரெண்டு. இன்னொன்று பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலுமே இரண்டாம் அதிபதி பத்துக்கு போகிறார், சிறப்பு தான், குற்றம் இல்லை. எட்டாம் அதிபதி பார்க்கக்கூடாது. ஒரு ஜாதனுக்கு இரண்டாம் அதிபதி பத்தில் வந்து அஷ்டமாதி பார்த்தால் இவருடைய பணத்தை எதிராளி ஏமாற்றுவார், அநியாய வட்டி கட்டுவார். இது ஜாதகர் வந்து குறைந்த வயசில் ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலைக்கு போயிருந்தால் சிறப்பு செல்வாக்காக இருக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொழில் செஞ்சு அந்த தொழில் பாருங்கள், ஜாதகருக்கு பத்தாம் இடத்தை விதி புதன் கூட சுக்கிரன் சம்மந்தப்படுறார். இவர் வந்து ஆடை சார்ந்த தொழில் செய்கிறார். ஆடை சார்ந்த தொழில் செஞ்சு தொழில் ஆரம்பத்தில் நல்லா வர்ற மாதிரி ஒரு வருஷம் தோணி ரெண்டு வருஷம் அப்புறம் வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட்டு கொஞ்சம் விரிவடைஞ்சு இன்று லாஸ் ஆகிட்டாங்க. பத்து கோடி லாஸு, ஆளுக்கு அஞ்சு கோடி நஷ்டம். இப்போ இவருடைய ஜாதகத்தில் இந்த அஞ்சு கோடியை குறைக்க கடன் அடைக்கிறதுக்காக அடிப்படை சொத்தை புறம் வித்தாச்சு, வீடு விற்றாச்சு, தோட்டம் விற்றாச்சு, நிறைய விரயம் பண்ணி இன்றைக்கு இன்றைக்கி சம்பளத்தை போயிட்டுருக்காரு. ஒரு ஜாதகத்தில் தனியாக செய்கிறதுக்கோ சுயமாக செய்கிறதுக்கோ அல்லது கூட்டாக தொழில் செய்கிறதுக்கோ அமைப்பு இருந்தால் மட்டும்தான் இறங்க வேண்டும். இல்லை என்றால் இறங்கினால் இதே நிலைதான். அடிப்படை சொத்து இழந்து நாணயத்தை இழந்து கவலையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். இப்போ கூலி வேலைக்கு போயிட்டுருக்காரு. காரணம் விசாநாதன் செய்ய வேலை. இப்போ பார்த்தீங்களா, இப்போ வந்து இவரை பொறுத்தளவு இப்போ சமயத்தில் இவர் பார்த்தீங்கன்னா மீண்டும் எங்களை சந்திக்க வரார். அதாவது ஆரம்பத்தில் சொன்னோம், கேட்கல, செய்தார், நஷ்டப்பட்டார், சொத்துக்களை புறம் போயிடுச்சு. இப்போ மீண்டும் கேட்க வந்திருக்கார், என்ன செய்யட்டும் சொல்லுங்கள் என்று. நீங்கள் சொன்னீங்க, கேட்கல, செஞ்சோம், நஷ்டப்பட்டோம், கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி எல்லாம் சொத்து பூரா ஜீரோ ஆயிடுச்சு, இனிமேல் என்ன செய்யலாம் சொல்லுன்னு கேட்குறாரு. இவருக்கு மீண்டும் ஜீரோ ஆகிட்டா ஹீரோவைன்னு சொல்லி ஒரு சுட்சம வழிபாடு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இவர் ஜெயிக்கிறது வாய்ப்பு உண்டு, மீண்டும் கிளந்து வரலாம். ஆனால் அதுக்குரிய வழியை வழிமுறை அவர் கடைபிடிக்கணும். இந்த வீடியோ அவர் பார்த்துக்கிட்டு இருப்பார், கடைபிடிக்கணும். இருக்கட்டும்.
ஒரு ஜாதகத்தில் நல்லா புரிஞ்சுங்க, பத்தாம் இடம் ஒரு ஆண் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். பத்தாம் வீட்டில் வந்து ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு இருந்து அந்த பத்தாமை தன் வீட்டுக்கு மறைந்து அம்சத்தில் பலம் இழந்திருந்தால் அந்த ஜாதகர் சுயதொழில் ஜெயிக்க முடியாது என்பதற்கு இது அற்புதமான ஜாதகம், உதாரண ஜாதகம். அது மட்டுமல்ல, திசாநாதனுக்கு சாரம் தந்தவர் லக்னத்துக்கு கேந்திர கோணத்தில் இருந்தாலும் கூட திசாநாதனுக்கு மறைந்து விட்டால் முழு பலனை தருவதில்லை, முழு யோகம் தருவதில்லை என்பது நிச்சயமான உண்மை. அதற்கு இந்த ஜாதகம் ஒரு அற்புதமான உதாரண ஜாதகமாகும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.